சலாம் அலைக்கும். இனி நம்ம இந்த முழு கோழி வச்சு பிரியாணி தாங்க செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம். ஃபஸ்ட்டு மராட்டி எண்ணெயை ஊற்றிக்கலாம். பட்டை லவங்கம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துக்கலாம். போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தயிர் ஊற்றிக்கலாம். முழு கோழி சேர்த்துக்கலாம். ரெண்டாவது முழு கோழி சேர்த்துக்கலாம். ஏய் ஏய், பார்த்து போடுங்கயாப்பா.
டேய், மத்த கல்யாணம் பண்ணா ஆளை நான் தான்டா எல்லாமே செய்யணுமே. வீட்டில் சமைக்கிறது கொண்டும், பிரியாணி செய்யறது கொண்டும், பெருக்கிறது கொண்டும்.
எப்பா.
சத்திலன்னு சொல்றாரு ஒரு
உன
ஒரு கொக்கு சிக்கன் பிரியாணி செய்யுதுடா.
குடியா.
கொக்கு மீனை துண்ணுமா?
இல்லை.
இல்ல, மீன் கொக்கம் பண்ணுமா முழுமா? இப்போ நான் கம்மு பண்ணி சுத்த மாதிரிலாம் வரும். போட்டு தாலி அறுக்குது. நான் ஏரியாவிலேயே விட மாட்டேங்க. கைதிக்காக வந்தா கூட என் தாலி வந்து அறுக்குறீங்க. ஓ, எவ்வளோ பள்ளி சூடு பள்ளி சூடு கூப்பிடாதீங்கண்ணா. சந்தோஷம் ஆயிட்டேன் நான் இப்போ. Big boss Santhosh. சரி தம்பி, நான் கூப்பிடல தம்பி. பண்ணி சுத்து. ஏய், இப்ப என்ன சொல்ல? ஏய், கூப்பிடாத, ஏய், கூப்பிடாத. ஏய், கூப்பிடாத, பள்ளி சுத்துல.
கம்முனு இரு. ஐயோ ஐயோ. கொக்கு கொக்கு.
ஒரு அசதாமே சுதாமே.
தா தா தா.
தொழ முடியல பாரு.
ஓய்.
குச்சன் கிண்டியா தெளிப்புடா அப்படியே.
போட்ட சிக்கனை வந்துச்சு. தண்ணி ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். மரங்கான கடல் உப்பு சேர்த்துக்கலாம். புளிப்பான எலுமிச்சம்பழம் சேர்த்துக்கலாம். ஏய் ஏய் ஊ.
ஆனா வரமாட்டேங்குது.
10 கிலோ அரிசி சேர்த்துக்கலாம். புதினாவை சேர்த்துக்கலாம்.
என்னடா போதும்.
தம் எடுத்துக்கலாம்.
போட்டா.
லேபடா லேபடா.